D D Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்றைக்கு பிசிஓடி அதற்கான ஆயுர்வேத சிகிச்சைகளும் உணவு முறைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு பெண்ணுக்கும் மாதம் மாதம் சீரான மாதவிடாய் வரணும், சரியான அளவில் வரணும், அதற்கூட உபாதைகள் போன்ற வயிற்று வலி இல்லாமல் இருக்கணும். இதுதான் ஒரு ஆரோக்கியத்திற்கான அடிப்படை. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பல பெண்களுக்கு மாதம் மாதம் சீரான மாதவிடாய் வருவதில்லை. மூன்று மாதங்கள், இரண்டு மாதங்கள் அல்லது நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை தான் மாதவிடாய் வருகிறது. அப்படி வரும் பொழுது மிக அதிகமான உதிரப்போக்கு இருக்குது, வயிற்று வலி இருக்குது, ரொம்ப மன இறுக்கத்தோட கஷ்டப்படுறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதவிடாய் வராத காலங்களில் அவங்களுக்கு உடல் பருமன் அதிகரிக்குது, வயிற்றில் கொழுப்பு சேர்கிறது, முகத்தில் ரோமங்கள், ஹிருசிட்டிசம் அப்படின்னு ஆயுர்வேத சொல்லுவோம், முகத்தில் ரோமங்கள் அதிகரிக்கிறது, தலைமுடி கொட்டுதல், இப்படி பல சிக்கல்கள் ஏற்படுது. இதைத்தான் பிசிஓடி அப்படின்னு சொல்லுவோம். இதில் என்ன நடக்குதுன்னா, சினைப்பையை சுற்றி சின்ன சின்ன நீர்க்குமிழ்கள் போல கட்டிகள் ஏற்படுது. இதனால் அந்த கருமுட்டை சரியாக வெளியேறுவதில்லை, மாதவிடாய் சரியாக வருவதில்லை. இதற்கு என்ன அடிப்படை காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல ஏற்படுகின்ற ஈஸ்ட்ரஜன் ப்ரொஜெஸ்ட்ரோன் ஹார்மோன்களில் ஏற்படுகின்ற ஏற்றத்தாழ்வுகள் தான் காரணம். இந்த ஹார்மோன் எதன் அடிப்படையில் வேலை செய்கிறதுனா, நம்மளுடைய உணவின் அடிப்படையிலும் உடல் சூடு, நம்ம தூக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த ஹார்மோன் சீராக இருக்கும். இன்றைக்கி நம்ம எந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான மாவு சத்துள்ள பொருட்கள், கார்போஹைட்ரேட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், ரிஃபைன்டு கார்போஹைட்ரேட்ஸ், இந்த மைதா போன்ற உணவுகள் அதிகமாக எடுத்துக்கிறோம். மன இறுக்கத்தில் இருக்கும், இரவில் தூக்கம் சரியாக இல்லாமல் இருக்குது. இதனால் பல விதமான ஹார்மோன் பிரச்சனைகள் இருக்குது. சரி, இதை நம்ம எப்படி கையாளணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி, முதல்ல இவங்களுக்கு எப்படி நம்ம உணவு முறையிலையும் வாழ்க்கை முறையிலையும் மாற்றம் ஏற்படுத்தணும். முதல்ல என்ன பண்ணணும்னா, நம்ம என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறத ஒரு அட்டவணை தயாரிக்கணும். அதில் எதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பிரித்து வைக்கணும். ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். இப்போ ஒரு பிசிஓடி பெண்ணுக்கு வந்து நம்ம வைத்தியம் செய்யணும். ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வயிற்றை வந்து நம்ம சுத்தம் செய்யணும். மலச்சிக்கல் இருந்தால் அவங்க மலச்சிக்கலை போக்குவதற்கு கொஞ்சம் போல் கடுக்காயோ அல்லது திரிபலாவோ அங்கே உடல் நிலைக்கு ஏற்றவாறு மருந்துகளை கொடுத்து வயிற்றை சுத்தமாக்க வேண்டும். இப்படி வயிற்றை சுத்தமாக்குனாதான் நம்ம கொடுக்கின்ற உணவோ மருந்தோ சரியாக செரிமானமாகும். உணவை எப்படி நம்ம தேர்ந்தெடுக்கணும்னா, முதலில் சர்க்கரை சார்ந்த உணவுகளை அறவே அவங்களுக்கு தவிர்க்கணும். ஏன்னா உடம்புல இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு இருக்குது. ரொம்ப அதிகமான மாவு பொருட்களை எடுத்துக்கொள்ளும் பொழுதோ அல்லது பரம்பரையாகவோ இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கும் பொழுது உடல் பருமன் அதிகரிக்கும். அப்போ காலையில் அவங்க என்ன சாப்பிடலாம்? எழுந்தவுடன் இளம் வெதுவெதுப்பான தண்ணீர் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு மூலிகை தேநீர் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இஞ்சி சேர்த்து லேசாக துளசி சேர்த்து எடுத்துக்கலாம், அல்லது ஒரு நாள் செம்பருத்தி சேர்த்து எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துக்கொள்ளும்போது அந்த வயிற்றில் இருக்க கழிவுகள் ஈஸியாக வெளியேறிடும். இப்படி தேநீர் எடுத்துக்கொண்டோம், தேநீர்னு சொன்ன உடனே கூட கேட்கலாம், கூட நான் நாட்டு சர்க்கரை சேர்க்கலாமா, நம்ம இனிப்பே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். அதனால் இனிப்பு சேர்க்காத தேநீரை தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கப்புறம் கண்டிப்பாக சூரிய நமஸ்காரம் எக்ஸசைஸ் நம்ம செய்யணும். அப்படி செய்யும் பொழுது உடலில் இருக்க கபம் குறைந்து உடல் சூடு அதிகரித்து உடலில் நம்ம தேங்கி இருக்கிற கழிவுகள் படிப்படியாக குறையும். சரி, காலை உணவு எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, காலை உணவில் மாவுச்சத்து குறைவாக இருக்கிற சிறுதானியத்தை எடுத்துக்கலாம். சிறுதானியமாக இருந்தாலும் சரி, அல்லது அரிசியாக இருந்தாலும் சரி, கோதுமையாக இருந்தாலும் அதில் மாவுச்சத்து இருக்குது. ஆனால் சிறுதானியத்தில் குறைவாக இருக்குது. அப்போ ஒரு சிறுதானியத்தில் நம்ம பாசிப்பயிறு சேர்த்தோ அல்லது வேறு பொருட்கள் சேர்த்தோ அதை ஒரு பொங்கல் வடிவிலோ இல்லை அடை வடிவிலோ நம்ம சாப்பிடலாம். அதற்கு கூட நிறைய நார் சத்தும் நீர் சத்தும் உள்ள காய்கறிகளை எடுத்துக்கணும். ஒரு பதினோரு மணிக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு கொய்யாக்காய் போன்ற உணவுகளை எடுத்துக்கலாம். மதியம் வடித்த சோறு குறைந்த அளவு, அதிக காய்கறிகள், அதிக பருப்பு அல்லது முட்டையோட வெள்ளைக்கரு இப்படி எடுத்துக்கணும். மாலையில் கண்டிப்பாக உடற்பயிற்சி போகணும். அதற்கப்புறம் சுண்டல் போன்ற உணவுகளை எடுத்துக்கலாம். இரவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணி அல்லது ஏழு மணிக்கு உள்ளாகவே கேழ்வரகு அடை, நிறைய வெங்காயம் சேர்த்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தோம்னா காலையில் ஒரு தானியம், மத்தியானம் ஒரு தானியம், மாலை ஒரு தானியம் இப்படி எடுத்துக்கணும். கண்டிப்பாக நல்ல தூக்கம் தேவை, நல்ல உடற்பயிற்சி தேவை, மன இறுக்கம் இல்லாமல் இருக்கணும். ஒரு சின்ன மூலிகை சொன்னோம்னா வெந்தயம், கருஞ்சீரகம், சதக்குப்பை இது மூணும் நம்ம பிசிஓடி பெண்களுக்கு மிகச்சிறந்த மருந்து. இதை குறைந்த அளவு எடுத்து வறுத்து பொடி பொடி செய்து வைத்துக்கொண்டு இரவில் சாப்பிடலாம், அல்லது வெந்தயத்தை இரவில் ஊற வச்சு காலையில் சாப்பிடலாம். இப்படி தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கும்போது உணவு முறையிலையும் வாழ்க்கை முறையிலையும் நம்ம மாற்றம் கொண்டு வரும் பொழுது இந்த பிசிஓடி அப்படிங்கிறது ஆறு மாதம் முதல் எட்டு மாதத்துக்குள்ளே படிப்படியாக உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். எப்பவுமே மனசில் ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம உணவும் ஆரோக்கியம்தான் நம்ம ஹார்மோனை வந்து சரியாக நமக்கு செயல்படுத்த முடியும். இதற்கு கூடவே மஞ்சள் நெல்லிக்காய் மாத்திரை அப்படின்னு கடைகளில் கிடைக்கும் நிஷா மலகி, அதுவும் தினமும் எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த பிசிஓடி பிரச்சனை மிகப்பெரிய அளவில் நம்ம கட்டுப்படுத்த முடியும். சரி நேயர்களே, இன்றைக்கு பிசிஓடியை பற்றி தெரிந்து கொண்டோம். வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.